நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். விளாப்பாக்கம் ஊராட்சியில் தொடக்க வேளாண்மை வங்கிக்கான கட்டிடம் கட்டப்படுகிறது. அது புதிய கட்டிடமா அல்லது ஏற்கனவே இருந்த பழைய கட்டிடத்தை மாற்றி அமைக்கிறார்களா என்பதை மக்களுக்கு தெரிவித்து, அப்படி புதிய கட்டிடம் கட்டுவதாக இருந்தால் வெள்ளியூர் ஊராட்சியில் கட்டாமல் விளாப்பாக்கம் ஊராட்சியில் கட்ட வேண்டும் என்பது மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. அதை வலியுறுத்தி கோரிக்கை ஆர்ப்பாட்டம் விசிக மாவட்ட செயலாளர் மாஸ்டர் அருண் கௌதம் தலைமையில் நடைபெற்றது. திருவள்ளூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் விளாப்பாக்கம் வெங்கடேசன், திருமழிசை நகர செயலாளர் சேகர் பாஸ்கர், பூவை சட்டமன்ற துணை செயலாளர் மற்றும் கட்சி பொறுப்பாளர்கள், இவர்களோடு சிபிஎம் கட்சியை சேர்ந்த முருகன் மற்றும் கட்சி தோழர்கள், ஏராளமான விடுதலை சிறுத்தை கட்சி தோழர்கள் பங்கேற்றனர்.
இப்பொழுது நம்முடைய கோரிக்கை, நம்முடைய விளாப்பாக்கம் ஊராட்சியில் தொடக்க வேளாண்மை வங்கி கட்டுவதற்கான திட்டமிடப்பட்டு இருக்கின்றது. அந்த வங்கி திட்டமிட்டு இருப்பதை விரிவாகவும் தெளிவாகவும் மக்கள் மத்தியில் சொல்லாத காரணத்தால் புதிதாக கட்டப்படுகின்ற கட்டடம் அது தற்காலிக கட்டடமா நிரந்தர கட்டடமா என்பது நமக்கு யாருக்கும் தெரியாது. அது ஒரு பக்கம். ஒரே தொடக்க வேளாண்மை வங்கி கட்டடம் கட்டுறாங்கன்னா நெல் கொள்முதல் நிலையம், உரக்கிடங்கு, நகை பாதுகாப்பு பட்டய கட்டடம், நிர்வாக கட்டடம், இதை கட்டுறேன்னு சொன்னாங்கன்னா நம்ம ஊரில் கட்டி ஆகணும் அவங்க வந்து. இல்லைன்னா இந்த தற்காலிகத்துக்கு இந்த சாலை விரிவாக்கத்தின் அடிப்படையில் ஏற்கனவே இந்த நகை பாதுகாப்பு கட்டடம் இருந்தது, அது வந்து இடிச்சிட்டாங்க. அது இடிச்சிட்டதுனால நாங்கள் திரும்ப இங்கே கட்டுறோம் அப்படின்னு சொன்னால் அது கட்டடம் பரவாயில்ல. ஆனால் அது கட்டுறதுக்கு கூட இவங்க என்ன பண்ணலாம், மக்களால் தெளிவுபடுத்தணும். எப்படி தெளிவுபடுத்தணும்னா, இது மாதிரி வந்து எல்என்டி காரனை ஒரு 25 லட்சம் கொடுத்தா, எல்என்டி காரனை வந்து ஒரு 25 லட்சம் கொடுத்தா அந்த இருக்கிற செக்ரட்டரி, மற்ற நிர்வாகிகள், மற்ற அதிகார பலபலம் படைத்தவர்கள், முன்னாள் அதிகாரத்தில் இருந்தவங்க சொல்லணும். மக்களுக்கு சொல்லாத எப்பவுமே ஏமாத்துற பிற்போக்குத்தனமான அயோக்கியத்தனமான வேலையை தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. யாரை அதிகாரத்தை பெற்றுட்டு அதிகாரத்தை சுவைத்துட்டு நம்மளுக்கு பிரதிநிதிகளாக இருந்தவர்களே வந்து மக்களிடம் தெளிவுபடுத்துவதே கிடையாது. அது கவுன்சிலராக இருந்தாலும் சரி, தலைவராக இருந்தாலும் சரி, இது மாதிரி வந்து இந்த கட்டடம் வந்து ஏற்கனவே இருந்தது, அந்த கட்டடத்தை வந்து இடிச்சுக்கிட்டாங்க, அதுக்காக நாங்கள் கட்டுறாங்க, எல்என்டி காசு கொடுத்துக்கிறா, இல்லை எங்கள் காசு போட்டு கட்டுறோன்னு இதெல்லாம் சொல்லலாம் சொல்லணும். எதுவுமே சொல்லாமல் திடீர்னு ஒரு இடத்த வந்து கட்டுறாங்கன்னா அந்த தெளிவு தெரியாதனால தான் இந்த போராட்டத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. இருக்கிற அதிகாரிகளும் புரிஞ்சுக்கணும். காவல்துறையும் காவல்துறை வந்து திட்டவட்டமாக சொல்கிறேன், நீங்களும் குடும்பத்தை சார்ந்தவர்கள், நீங்களும் ஒரு மக்கள் பிரதிநிதி, நீங்கள் அதிகாரத்தில் இருக்கீங்க, அதிகாரத்துடைய இதில் இருக்கிறீங்க. இங்கே நீங்கள் பெறுகின்ற சம்பளம் எங்களுடைய வரி பணத்தில் தான் நீங்கள் பெறீங்க. மக்களுக்கும் இருக்கணும், அதிகாரிகளுக்கும் இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒட்டுமொத்தமாக மக்களை வந்து புறக்கணிக்கின்ற அளவுக்கு, மக்களை வந்து புறந்தள்ளுகின்ற அளவுக்கு காவல்துறை வந்து இது மாதிரி வந்து நாங்கள் ஒரு 30 பேர் வரணும்னா 90 பேர் காவல்துறை சார்ந்தவங்க இருக்கீங்க. எதுக்காக நாங்கள் இந்த கோரிக்கையை கேட்கவே கூடாதா? மக்கள் மத்தியில் பேசக்கூடாதா? நாங்கள் எதுவுமே பேசக்கூடாது, எதுவுமே கேட்கக்கூடாதுன்னா இது மிகப்பெரிய ஒரு சர்வாதிகார போக்காக இருக்குது. இது வந்து எங்களுக்கு தெளிவுபடுத்த கேட்குறோம். ஏற்கனவே இருந்த பிரசிடென்ட்டு, ஏற்கனவே இருந்த கவுன்சிலரு, ஏற்கனவே இந்த தொடக்க வேளாண்மை வங்கியில் இருக்கிற சொசைட்டி தலைவர், இவங்கெல்லாம் வந்து இந்த மக்களை பேசணும். எப்படி பேசணும்? இந்த எல்என்டி மூலம் வந்து சாலை விரிவாக்கத்தின் அடிப்படையில் இந்த சாலையை வந்து அந்த கட்டடத்தை இடிக்கப்பட்டிருக்குது. அந்த கட்டடத்தை நாங்கள் திரும்ப புதுசாக கட்டுறோம். இந்த நகை பாதுகாப்பு பெட்ட கட்டடம் தான் கட்டுறோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி உரக்கிடங்கோ, நெல் கொள்முதல் நிலையமோ, நிர்வாக அலுவலகமோ இது கட்டலை அப்படின்னு மக்களை தெளிவுபடுத்தினா மக்களை புரிஞ்சு கொள்ள போகிறாங்க. இல்லை வாங்கின பணம் இவ்வளோ ஒன்று சொன்னா அதை புரிஞ்சு கொள்ள போகிறாங்க. நீ கொள்ளையான அடி எல்என்டி என்று வாங்கின பணத்தை நீ திருடுவானா திருடு, இது திருட்டு கூட்டம் தானே. இந்த தொடக்க வேளாண்மை வங்கியில் இருக்கிற செக்ரட்டரி எல்லாம் நான் உத்தமமானவன், ஒழுங்கானவன், வெள்ளை அறிக்கை எவனால கொடுக்க முடியுமா? இவ்வளோ டிரான்சாக்ஷன் ஆகுது, இவ்வளோ இது வருது போகுதுன்ட்டு எவனாலையும் கொடுக்க முடியாது. உண்மையாகவே நாங்கள் சொல்கிறோம். ஆனால் வந்து இந்த அயோக்கியத்தனம் பண்ணுறது வந்து எங்களுக்கு தெரியல. இது என்ன பண்ணுற ஏது பண்ணுறதுன்னு தெரியல. மக்கள் அப்போ வந்து ஒரு சர்வதிகார போக்கில் இது மாதிரி பண்ணுறீங்க. இப்போ காவல்துறைகளை நீங்கள் புகார் கொடுக்குறீங்க, லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வர்றதுக்கு இவங்க என்ன எல்லாம் இவங்க என்ன ரவுடிகளா இல்லை இவங்கள வேற மாதிரி ஆட்களா? அன்றாட உழைக்கின்ற மக்கள், விவசாய மக்கள், சிறு குறு விவசாயிகள், இவர்கள் தானே இந்த கோரிக்கையை கேட்குறாங்க. பெருமுதலைகள், பெரு விவசாயிகள் வந்து அவங்களுக்கு வசதியாக இங்கே வச்சுன்னா நல்லா இருக்கும். இங்கே இருக்கிற நாயுடு பார்க்கெல்லாம் இங்கே நிறைய பெரிய நிறைய நில சுதந்திரர்கள் இருக்காங்க, அங்கே உழைக்கின்ற மக்கள் இருக்காங்க, சிறு குறு விவசாயிகள் இருக்காங்க. அவங்கள பற்றியெல்லாம் கவலையே இல்லை எங்களுக்கு. அது வந்து கீழ்வெண்மணியில் நடந்த பிறகு தான் நடக்குது. இங்கே இன்னமும் நடந்துட்டு இருக்கு. இந்த நிலைமை அவ்வளோ நிலை இருக்குது. இதெல்லாம் நம்ம கண்டிக்கின்ற வகையில், பேசுகின்ற வகையில் தான் நம்ம எல்லாம் புறப்படுறோம். நாம் எல்லாரும் நடந்தே போயிட்டு கலெக்டரை பார்ப்போம். இல்லை அதிகாரிங்க எதனா வண்டி ஏற்பாடு பண்ணி கொடுத்தா கூட நம்ம போய் பார்ப்போம். ஆனால் இந்த மக்களுடைய கோரிக்கையை வந்து நிர்வாகம் இதை சரி செய்யணும். இதை காவல்துறை வந்து எங்களை வந்து ரொம்ப இது பண்ணக்கூடாது. இது பண்ணக்கூடாதுன்னா நாங்கள் கல்லடிக்கிற ஆளுங்க கிடையாது, வண்டியை உடைக்கிற ஆளு கிடையாது, பொது சொத்தை சேதப்படுத்துறவங்க கிடையாது. பொது சொத்து எல்லாமே எங்கள் சொத்தை பார்க்குறவங்க தான் நாங்கள், புரியுங்களா? அதனால வந்து நாங்கள் சொல்லிட்டோம், காவல்துறை அதை மீறி நீ ஏறு குடி அப்படின்னா அது மனிதனே இல்லாத ஒரு அவலமான நிலை என்று நான் சொல்லிக்கொள்கிறோம்.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.